ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது வைகுண்ட ஏகாதசியை பற்றிய சிறப்பு பதிவு. மோட்சத்தை வழங்குகின்ற வைகுண்ட ஏகாதசி இந்த வருஷம் எந்த நாளில் வருது, ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்க வேண்டிய நாட்கள் என்ன, ஏகாதசி விரதத்தை துவங்குகின்ற நேரம், துவாதசி பாரணை செய்கின்ற நேரம், பரமபத வாசல் திறப்பு, இது பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பரமபத வாசல் இந்த நாளில் மார்கழி மாதத்து வளர்பிறை ஏகாதசியில தான் வைகுண்ட ஏகாதசி கொண்டாடப்படுகின்றது. இப்போ இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு ஏன் பரமபத வாசல் முக்தி தருகின்ற அந்த சொர்க்க வாசல் திறப்பு ஏன் நடத்தப்படுகிறது அப்படின்னா, ஒரு பிரளய காலம். பிரளய காலம் அப்படின்னா இந்த உலகம் அழிகின்ற காலம். யுகங்கள் இருக்கு இல்லையா, 4 யுகங்கள் அப்படிங்கிறத நம்ம நிறைய பதிவுகளில் பார்த்துருக்குறோம். ஒரு யுகம் முடிஞ்சுது அப்படின்னா பிரளயம் வந்து அந்த யுகம் அழியும். அந்த மாதிரி பிரளய காலத்துல எங்கும் தண்ணீராக காட்சியளிக்கின்றது. அதிலே பகவான் விஷ்ணு யோக நித்திரையிலே இருக்கின்றார். அப்பொழுது அவருடைய காதிலே இருந்து மது கைடபர்னு 2 அசுரர்கள் தோன்றுகின்றார்கள். அவர்கள் 1000 வருடம் கடும் தவம் செய்து அற்புதமான சக்திகளை பெறுகின்றார்கள். அந்த நேரத்திலே பிரளய காலம் முடிஞ்சது இல்லையா, எல்லாமே இந்த லோகமே அழிஞ்சு போயிடுச்சு. மறுபடியும் மீண்டும் இந்த உலகத்திலே உயிர்களை படைக்க வேண்டுமே, பிரம்மன் அங்கு வந்து சேருகின்றார். அவரை பார்த்த இந்த மது கைடபர் அப்படிங்கிற 2 அரக்கர்களும் போருக்கு அழைக்கின்றார்கள். பிரம்மா பயந்துட்டார் அவர்களோட சக்தியை பார்த்து. பகவான் விஷ்ணுவை சரணடைகின்றார். யோக நித்திரையிலே இருந்து எழுந்து வந்த விஷ்ணு அவர்களிடம் கடும் போர் செய்து அவர்கள் இருவரையும் அழிக்கின்றார். பகவான் விஷ்ணுவினுடைய உடலிலே இருந்து தோன்றியதுனால அந்த அசுரர்கள் இருவருமே வைகுண்டம் செல்லும் பாக்கியத்தை பெறுகிறார்கள். அப்படி அவர்கள் வைகுண்டம் சென்ற தினம் ஒரு மார்கழி மாதத்து வளர்பிறை ஏகாதசி. அப்போ அவங்க 2 பேரும் பகவான் விஷ்ணு கிட்ட, எங்களைப் போலவே இந்த மார்கழி மாதத்து வளர்பிறை ஏகாதசி அன்னைக்கு யார் விரஜா நதி தாண்டி பரமபத வாசலை கடந்து செல்கின்றார்களோ அவர்களுக்கும் தாங்கள் மோட்சம் அருள வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. அதன்படிதான் பெருமாள் கோவில்களிலே மார்கழி மாதத்திலே வருகின்ற வளர்பிறை ஏகாதசியிலே பரமபத வாசல் திறக்கின்ற நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. அதன்படி இந்த வருடம் ஜனவரி மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை 4 மணிக்கு அனைத்து விஷ்ணு ஆலயங்களிலுமே பரமபத வாசல் திறக்கப்படுகின்ற நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. சின்ன கோவிலாக இருந்தாலும் எல்லா விஷ்ணு கோவில்கள்லையுமே பரமபத வாசல் திறப்பு நிகழ்வு கண்டிப்பாக நடைபெறும். உங்களாலே இயன்றால் பக்கத்தில் இருக்கிற விஷ்ணு கோவிலுக்கு போய் பரமபத வாசலை கடந்து பகவான் விஷ்ணுவை நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வர்றது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பான ஒன்று அப்படின்னே சொல்லலாம். பரமபத வாசல் திறப்பு நிகழ்வு எதற்காக நடைபெறுகிறது அப்படிங்கிற புராண வரலாறை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ வைகுண்ட ஏகாதசி விரதம் எந்த நாளில் துவங்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஜனவரி மாதம் 9ஆம் தேதி மத்தியானம் 12:05 வரைக்குமே தசமி திதி இருக்குது. அதற்கப்புறம் ஏகாதசி திதி ஆரம்பிச்சிருது. அதனால வியாழக்கிழமை ஜனவரி மாதம் 9ஆம் தேதி வியாழக்கிழமை மாலையே நாம் எளிமையான உணவு எடுத்துக்கிட்டு அப்பிருந்தே விரதத்தை ஆரம்பிச்சிடணும்.
அடுத்த நாள் ஜனவரி மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அதிகாலை 4 மணிக்கு பரமபத வாசல் திறப்பு நிகழ்வு நடைபெறும். வெள்ளிக்கிழமை காலையில் 10:05 வரைக்குமே ஏகாதசி திதி இருக்கிறதுனால அன்றைய தினம் அதிகாலை 4 மணிக்கு பரமபத வாசல் திறப்பு நிகழ்வு நடைபெறும். அந்த நாள் முழுக்கவும் நீங்கள் உபவாசம் இருந்து வெள்ளிக்கிழமை இரவு முழுக்கவும் கண் விழித்து அடுத்த நாள் துவாதசி 11ஆம் தேதி ஜனவரி மாதம் 11ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் 8:15 வரைக்குமே துவாதசி திதி இருக்குது. அந்த 8:15க்கு முன்பாக நீங்கள் பாரணையை நிறைவு செய்து விட வேண்டும். துவாதசி பாரணை அப்படின்னா 2 நாள், கிட்டத்தட்ட 2 நாள் நம்ம முழு உபவாசமாக இருக்கிறோம். இந்த நாளில் நாம் பகவானுக்கு ஒரு சில நைவேத்தியங்கள், அது பகவானுக்கு அப்படின்னு சொல்ல முடியாது, நம்முடைய உடல்நிலைக்கு தகுந்தவாறும் பகவானுக்கு படைக்கின்ற நைவேத்தியங்களில் நெல்லிக்காய், சுண்டைக்காய், அகத்திக்கீரை இதெல்லாம் சேர்த்து நாம் பகவானுக்கு படைக்கிறது அப்படிங்கிறது வழக்கம். ஏன்னா 2 நாள் விரதம் இருக்கிறதுனால நம்முடைய வயிற்றிலே ஏற்படக்கூடிய புண்கள் ஆறும் விதமாகவும் இந்த நைவேத்தியம் அப்படிங்கிறத நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நம்முடைய முன்னோர்கள் இந்த ஏகாதசி விரதத்தை நிர்ஜல விரதமாகவும் மேற்கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நிர்ஜல விரதம் அப்படின்னா ஜலம் கூட குடிக்காம, தண்ணீர் கூட அருந்தாமல் நிறைய முன்னோர்களெல்லாம் இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடித்ததாக நூல்களிலே கூறப்பட்டிருக்கின்றது. அந்த அளவுக்கு கடுமையான உபவாசம் அப்படிங்கிறத மேற்கொள்வது அப்படிங்கிறது இந்த கால ஓட்டத்திற்கு தகுந்ததாக இல்லை. அதனால பொதுவாகவே விரதம் அப்படிங்கிறது அவரவர்களுடைய உடல் சௌகரியத்தை பொறுத்தது. முடிந்தவர்கள் முழு உபவாசமாக இருக்கலாம். இல்லை அப்படின்னா நீராகாரம் மட்டும் எடுத்துக்கிட்டு விரதம் இருப்பவர்களும் உண்டு. இல்லை பால் பழம் சாப்பிட்டுக்கிட்டு விரதம் இருப்பவர்களும் உண்டு. அவரவர்களுடைய உடல் சௌகரியத்துக்கு ஏற்றவாறு விரதம் இருக்கலாம். இல்லை விரதம் இருந்தால் தான் நான் உனக்கு அருள் தருவேன் அப்படின்னு எந்த பகவானும் சொல்லலை. அதனால் விரதம் இருக்க முடியலை அப்படின்னா மனதார பகவானுடைய திருநாமங்களை சொல்லிக்கொண்டே இந்த விரத நாட்கள் முழுக்க அவனை நினைத்து வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறதுல எந்த ஒரு தவறும் இல்லை. அதனால இந்த நாள் முழுக்க ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் முழுக்க நீங்கள் பாராயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. இந்த நாளில் இந்த நாமங்களை எங்களால் பாராயணம் பண்ண முடியலை, வேறு வேலைகள் வரும்பொழுது அது தவறிடுது அப்படின்னா இப்போ நிறைய ஆடியோலெல்லாம் இருக்குது. அதனால் அந்த நாமங்களை ஒலிக்க விட்டு கொண்டே இருக்கலாம். நாள் முழுக்க இந்த நாமங்களை நம்ம வீட்டில் ஒலிக்க விட்டுக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது மிக மிகச் சிறந்தது. ஏன்னா செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம். அதனால் நாமளே சொல்லி பாராயணம் பண்ணுறதுங்கிறத விட மனது ஒன்றி அந்த நாமங்களை கேட்டுக்கொண்டே வேலை செய்கிறது அப்படிங்கிறது மிக மிக சிறந்தது அப்படின்னு தான் நம்முடைய பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால் உங்களாலே முடிந்தால் 28 முறை, 54 முறை, 108 முறைன்னு உட்கார்ந்து ஒரு தடவை ஜபித்துட்டு அதற்கப்புறமாக இந்த திருநாமங்களை ஆடியோவில் நீங்கள் ஓட விட்டுக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம சேனல்லையும் இந்த நாம பாராயண பதிவுகளை நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம். அதோட லிங்கையும் கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். நம்முடைய பெரியவங்க சொன்ன மாதிரி துவாதசி பாரணை அன்னைக்கு, அதாவது 11ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் 8:10க்கு முன்பாகவே நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு பாரணை செய்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதற்கு முன்பாகவே நீங்கள் பாரணை பண்ணி நீங்கள் விரதத்தை நிறைவு செய்திடணும். இந்த நாளை தவற விடாமல் பகவான் விஷ்ணுவை வழிபாடு பண்ணி பரமபத வாசல் நிகழ்வில் கலந்துக்கிட்டு பரமபத வாசலை கடந்து பகவான் விஷ்ணுவை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இந்த ஆண்டு மிகச்சிறப்பான ஆண்டாகவே அமையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.